Uh, good morning. Everybody. I went issuesසිහල 20මියසිල inසි language. Uh, I gave myජification. චඩිත චමුඩිතයි අයට මන් දුන්නා මට වලාපරතුවක් තියෙනවා ඉක්ම පුළුවන්ට එක ඉක්මක් කරලා. අපි මම සිංගලිින් කියියපු ප්‍රකාශයක් ඉක්මට චමුරුතඇයිය දානවා කියලා. එයායටඒම දාන ගත්සකක් තියෙනවානම් මං කියන එක කෝම එඩිත් කරලත් ඒක මං කියපු එකත් දාාන්ඩ යට පුළුවන්නම් මන්නන් ඉල්ලා සිටනවා එයා ක්මට දානඩෝන කියලා.

அதாவது வந்து சரியான விதத்தில் சொல்லக்கூடிய அது ஹரி விதியக்கு என்ன புள்ளுவாங்கன்னா மிஸ்டர் சமுடித்தர் ஏ கிஎண்ணே கார்டே என்ன மினிசு விசுவாசக்காரணமாக ஏனிசா மாட்ட கீழே ப்ரோக்ராம் அது இன்னா நான் போய் அந்த ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறேன் ஐ ஐ வெண்டியா இன் கே ஐ ஜஸ்டிஃபிகேஷன் அண்ட் தென் ஐ எக்ஸ்பிளைன் த இஷ்யூஸ் ஐ கெஸ் தேவர் சம்வன் லைக் ஐ ஹேவ் சீன் சம் கைண்ட் ஆஃப் யூனோ திங்ஸ் டைக் uh uh uh, uh muttling uh uh, uh uh things going on like uh, the yesterday interview was like a uh, uh, like a casual way so i gave a very rough way because uh, one page has two sides uh, i gave this speech in a rough way in the way that uh, the, mr chamuditha behave ஐ கெஸ் மிஸ்டர் ஷமுடிதா ஹாவ் த கட்ஸ் டு புட் திஸ் இது டு த பப்ளிக் அண்ட் லெட் த பப்ளிக் டு டிசைட் நான் நினைக்கிறேன் வந்து அதாவது வந்து மிஸ்டர் ஷமுடிதை வந்து அந்த ஃபுல் வீடியோவை அவரை எடிட் பண்ணால் எனக்கு பிரச்சனை இல்லை அதில் ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் போட்டா உதாரணத்துக்கு ஹி ஆஸ்மி வெதர் யுவர் ஃபாதர் இஸ் அ எல்டி இஸ் அக்கண்ட் மேன் ஸோ தென் ஐ எக்ஸ்பிளைன் ஹிம் கம்ப்ளீட் திங் பட் ஐ டோன்ட் நோ வெதர் ஹி வில் ஜஸ்ட் Uh, use this head knocking and put that question i don't know uh, i have asked him whether shall we do this uh, uh, in a live so whereas the, the people will see that in a live and you can't kind of you know uh, change that and you can't change and give the uh, uh, information wrong information because 20000 uh, 20 million people are looking at this uh, i hope uh, mr chamudi they have the guts and uh, he has uh, something in the heart that uh, he would put that one into the public in a, way, a right way that i would like to tell you that it's it's been about uh, it about uh, 20 25 minutes uh, a kind of interview i don't know how many second it's going to be uh, when he's uh, he's trying to represent uh, you know gmoa and all because i have a, a kind of a feeling that uh, uh, he is uh, uh, working for the gmoa so if uh, mr chamudi they have the guts because i am challenging mr chamudi uh, this is where he will show that say, he's a genuine person is uh, even though from uh, media uh, I challenging him uh, you know kind of uh, uh, put the a real conversation uh, uh, every conversation to the public so it should have been uh, uh, in live ஸோ பீப்புள் வுட் சீ மீ பட் டுடே யூ வில் சி மி மை ப்ரொஃபஷனல் சைட் லாஸ்ட் டைம் யூ ஷோ மீ மை கஷ்யுவல் வே லைக் பிகாஸ் ஐ வான்ட் டு கைண்ட் ஆஃப் என்டர்டைன் த பீப்புள் யூனோ இட்ஸ் இட் ஷுட் நாட் பி அதாவது வந்து எனக்கு எனக்கு என்ன விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அந்த நேட்டையான இன்டர்வியூ வந்து ஒரு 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 ப்ரொஃபஷனல் வே இதில் அதாவது வந்து ஒரு ஒரு தொழில்சார் முறையில் இருக்கக்கூடாதுனு நினைச்சேன் அதால தான் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட பதினஞ்சு லட்சம் எங்களுடைய டயஸ்போரா அதாவது இருந்து வெளிநாட்டுக்கு போன ஆக்களும் அதை விட வந்து இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்களும் வந்து பார்த்து கொண்டு ப்ரோக்ராம் வந்து ஒரு போரிங் ப்ரோக்ராமாக இருக்கக்கூடாதுன்றான் இந்த பொடி லாங்குவேஜஸ் இந்த ஸ்டைலில் வந்து இந்த விஷயம் அந்த தமிழ் மக்களுக்கு போகக்கூடிய விதத்தில் நான் அதை செய்து நான் சில பேர் சொல்லிக்கொண்டிருக்கேன் எனக்கு கைண்ட் ஆஃப் ப்ரொஃபஷனலி டாக்டர் Uh, then i would uh, I, I would be able to uh, i could be able to behave in a professional way unfortunately uh, i know you know uh, yesterday there were some comments and they have a mud because when you grow up somebody will throw you stones uh, i will pick it up and make it a rock ஐ மீன் தென் லேட் ஐ வில் பிக் அப் அண்ட் மேக் மேக் இட் அஸ் அ கைண்ட் ஆஃப் யூ யூனோ மவுண்டன் தமிழில் சொல்கிறேன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து கல்லறிகள் நடக்கிறது சாதாரணம் அந்த கல்லறிகளை எல்லாத்தையும் நாங்கள் அந்த கற்களை எல்லாம் பொறுக்கி நாங்கள் ஒரு ஒரு குன்றாக மாற்றிக்கொள்வோம் காலம் போக ஒரு மலையாக கொள்வோம் அந்த மலைன்ற உயர்த்திலே மெறி நிற்போம் நான் ஜாழ்பான தமிழண்டா உங்களால் முடிஞ்ச மர்சிலிங்குகளை செய்து உள்ளுங்கோ பட் நேட்டியான் ப்ரோக்ராம் வந்து நான் ஒரு ஒரு கேஷுவல் வேலையிலே ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேலையே வேலையில் வந்து என்னுடைய விஷயத்தை வந்து பொதுமக்களை கொண்டு போக வலிக்கிட்டு நான் பட் இந்தியான் ப்ரோக்ராம் வந்து ரஃபாக கொடுத்துருக்கேன் ஐ ஹேவ் டூ சைட் இஃப் யூ ஒன் டு சி மை அதர் சைட் ஆல்சோ ஐ கேன் ஷோ யூ ஸோ இஃப் ஐ ஷோ வித் டைம் என் ஸ்டார்ட் டு ஷோ தீஸ் திங்ஸ் நான் அதாவது வித் அதாவது டைமோட வந்து வித் வளாவத்துக்கு அவங்க ஏமா ஹெசர்னா கூட்ட மாட்டை சுட்ட கூட்ட வேணும் உளவு சுட்ட சுட்ட பள்ளியாட்டேனு மட்டும் கிமத்தினேன் உலக விமத்தி ஆகணுமா மட்டும் கிமத்தி உவ்வளோ பங்கரகா கப்பலாக பள்ளையாடுதான்னு கிமத்தினேன் அதாவது வந்து நாங்கள் என்னுடைய எதிரி எதிரியல்னு சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் இதில் வச்சிருக்கிறேன் பேர் சொன்னால் கூட அவ்வளோ அது அருகே இல்லாமல் நான் இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து பேர் சொல்கிற அளவுக்கு வந்து நான் இனி அவை வந்து நான் நான் மதிக்கிறதா இல்லை நான் பார்த்தீங்க சொன்னால் அவை என்னுடைய பக்கம் கொண்டு வரலாம் அண்டு ஆனால் அவை அப்படியான ஒரு செய்யலை இப்போ மினிஸ்ட்ரியில் இருந்து கோல் பண்ணி கொண்டு நான் இப்போ திருப்பி மினிஸ்ட்ரிக்கு போகிறேன் அதாவது வந்து நான் இந்த இன்டர்வியூ வந்து ஒரு ப்ரொஃபஷனல் வேல அதாவது பிகாஸ் ஐ ஆம் ரீப்ரஸண்டிங் அ டாக்டர்ஸ் ப்ரொஃபஷனல் பாடி அதாவது வந்து என்னால் டாக்டர் என்றால் இப்படித்தான்ன்ற ஒரு மரியாதையும் வந்து சில நேரத்தில் மாறி போயிருக்கூடும் பட் அந்த ரீப்ரசன்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன் அது இதால் நான் வந்து நேட்டியான் ப்ரோக்ராம் ஒரு கேஷுவலாக செய்து நான் இந்தியான் ப்ரோக்ராம் வந்து ரஃபேலாக செய்திருக்கேன் மற்ற நான் மெட்ட பக்கம் உங்களுக்கு தெரியும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கொள்ளுவோம் நான் இனிவாரம் ஒரு தமிழ் ப்ரோக்ராம் வந்து எனக்கு ரஃபாக செய்ய தெரியுமென்ற நான் காட்டி காட்டுறேன் சில பேருக்கு அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் கதைக்கிறது வாயை வர நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் கம் பேக் ஐம் கோயிங் டு மினிஸ்ட்ரி மினிஸ்ட்ரிக்கு போகிறேன் மினிஸ்ட்ரிலேருந்து அடிச்சு கொண்டிருக்கேன் திரும்ப திரும்ப மினிஸ்ட்ரிக்கு போகிறேன் வில் மீட் அகேன் தேங்க்யூ குட் மார்னிங் நீங்கள் நேற்று கனவேர் எதிர்பார்த்துருப்பீங்கள ஒரு ப்ரொஃபஷனல் இன்டர்வியூ நேற்று எனக்கு மடி அடிச்சாக்களுக்கு அதாவது வந்து நேற்று சேறு பூட்ட பூசை வலிக்கிட்ட ஆகளுக்கு இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருக்குறேன் நான் ரைட் அதுண்டு அதை அதில் ஃபுல்லாக போடி நம்ம தெரியல அதுண்டு அவருக்கு சலஞ்ச் பண்ணினது ராமநாதன் அர்ஜுனாருண்டு ஆரண்டு காட்டுறது தமிழர் ரெண்டு ஆரண்டு காட்டுனதுக்குரிய வீடியோ ஆதாரம் தரலாம் அதையும் பாருங்கோ அதையும் பார்த்துட்டு சாகவும் చ ప్ోగ్రంత కర కంగా క న్న మత క పట అి ప్ో్మ పటగత అమే చ బ కవ మ మ రా తనకా కా ప ాపిో ాపయ ా పి ్ా ప ాా న ా ్క తా కా ా త ాాి. காந்த மட்ட கட் ட்ட ே நட்டிகள் தேனாே நக்கந்த யோ மனா வீட்டு நீ என ட்ட ம ப பேக்க அ ங்க ஓகே நேற்று கொஞ்சம் பேர் கட்சி இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்க அந்த கதைச்சாக்களுக்கு வந்து வடிவாக சிங்களமும் தெரியும் நான் இதை கிளியராக சொல்லியிருக்கேன் இந்த ரெக்கார்டிங்கில் ஒரு கால் பண்ணி இந்த வீடியோவை கெரியாக போட சொல்லி சொன்ன வீடியோவை ஃபுல்லாக போட சொல்லி என்னோட எனக்கு ப்ரொஃபஷனலாகவும் பிஹேவ் தெரியும் ஒரு டாக்டராக பிஹேவ் பண்ணவும் தெரியும் ஒரு ஆக்டராக பிஹேவ் பண்ணவும் தெரியும் ஒரு எஜுகேட்டட் பர்சனாகவும் பிஹேவ் பண்ணால் தெரியும் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கவும் தெரியும் ஒரு ஆச்சராக இருக்கவும் தெரியும் ஒரு நல்ல ஃபாதராகவும் இருக்கவும் தெரியும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கவும் தெரியும் நல்ல ஒரு லோயல் பர்சனாகவும் இருக்க தெரியும் அதால் தான் எனக்கு உண்மையானவனாக இருக்க தெரியும் அதை விட முக்கியமாக உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன் நல்ல ஒரு தமிழனாக இருக்க தெரியும் அப்போது அதே நேரம் சிங்கள விஷய விஷயங்களை சிங்களவன்கிட்ட போய் சிங்கள மொழியில் சொல்கிறக்கூடிய கட்ஸும் எனக்கு இருக்குது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்கள்கிட்ட போய் இங்கிலீஷில் சொல்லக்கூடிய கட்ஸும் எனக்கு இருக்குது என்னென்ன ரெண்டு மூணு லாங்குவேஜ் படிப்பேன்னு நினைக்கிறேன் நீங்கள் இனியாவது நிப்பாட்டுங்கோ என்னை பற்றி எழுதுகிறத இல்லைன்னு சொன்னால் சனம் உங்கள தேடி தேர்டி அடிக்கும் தேங்க்யூ ஸோ மச் ஜால தமிழன் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வடக்கில் இருக்கிற பிரச்சனையை தெற்குக்கு கொண்டு போவோம் தெற்கில் இருக்கிற நியாயங்களை வடக்கு கொண்டு போவோம் ஒரு நாளுமே வடக்கையும் தெற்கையும் பிரிக்க விட மாட்டோம் அதுக்கு சில அரசியல்வாதிகள் அங்கே இங்கே போட்டு ஓடுத்துறீ நம் இவர் அப்படி செய்யிட்டார் இப்படி செய்யிட்டார்னு சொல்லி உங்களை பார்க்க வீடியோவில் பார்க்க தெரியும் இனியாவை நிப்பாடு நான் நினைக்கிறேன் இனி இருக்கிற ஒரே ஒரு வழி என்ன சுகிறது மட்டும்தான் அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன் அது அதுதான் நான் தமிழில் தமிழ் இனத்துக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய துருவம நினைக்கிறேன் மினிஸ்ட்ரியில் வர சொல்லி கோல் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அவரை டப்பன்னு போகிறேன் நான் தேங்க் ஸோ மச் என்ன வேணுமோனாலும் வந்து இந்த ஃபேஸ்புக் பேஜில் எழுதுங்கோ வாசிக்கிறவனும் என்று அங்கங்கே போய் வாசிக்கிறாது எந்த பேஜ்லேயே வந்து எழுதுங்கோ தேங்க் யூ ஸோ மச் நீங்கள் என இனிமேலாவது திரு திருந்துங்கடா இனிமேல் மெனிசர் மாதிரி நடக்கப்படாங்கடா இப்போவும் ஒரு தமிழ் துருவையாக விட்டீங்கடா சனம் உங்களை அடிக்கும் நீங்கள் இன்னைக்கு கொமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் முறை துருவோத்தரமாக கொமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு ஒருத்தன் பொது விஷயத்தை கதைக்க வரைக்கே அவனுடைய பேர்சனில் எனக்கு அப்படி பேர்சனலாக மறைக்கிறது கொண்டுங்க இல்லையா ராசா அவன் பேர் பேர்சனலில் வந்து நீங்கள் கதைச்சு அந்த விஷயத்தையும் போய் கதைச்சிங்கன்னு சொன்னால் சனம் உங்களுக்கு அடிக்கும் ராசா எனக்கு சனம் அடித்தா அடிய வேண்ட போறியால் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் தெரியல குழம்புல தெரியல அது அப்படி உள்ள நிலைமைக்கு வரப்போகுது ஏன்னா அப்படி செய்கிறீங்க நீங்கள் நீங்கள் எனக்கு அடிக்கிறேன்னு சொல்லி தமிழ் த தமிழ்ட கழுத்தில் இல்லடா பண்ணிருக்கிறீங்க நான் என்ன பிள்ளை விட்டுனேன் நான் இந்த ஒரு யாழ்ப்பாணத்தில் நடந்த இந்த ஊழல வழி கொண்டு வந்து இந்த பிள்ளையா ராசா அது நான் கட்ஸோட கொண்டு வந்தேன் இந்த பிள்ளையா அப்ப நீங்க ஹாஸ்பிட்டல போய் உண்ட அம்மா அப்பா சித்தா பிறகு ஏன் சித்த என்று கூட கேட்கல அது உண்ட பொடியை பத்து நாள் தர மாட்டேன்னு சொல்லிச்சுனால ஏன் தர மாட்டேன்னு சந்தை பிடிக்க மாட்டேன் உனக்கு உண்ட அரசியல் உண்ட சில்லர் அரசியலுக்காகவும் இதுவரை இருக்கிற அரசியல்வாதியில காப்பாற்ற கண்டிப்பா மட்டும் மட்டும் அரசியல்வாதியில் யாராவது எனக்கு எதிராக நீங்க நீங்க சொல்றீங்க ஒரு ரெண்டு பேர் வந்து நான் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் எனக்கு எதிராக செய்யணும் அவை இடம் கேள்வி கோல் பண்ணி கேட்கணுமே ராசா உயிரோடு இருக்கிறியா எங்க இருக்கிறாய் பாதுகாப்பு தரவா சொல்லி விடியோ எடுத்து கேட்கணுமே அப்படியே ஏன் உங்களோட அப்பாக்களுக்கும் அண்ணாக்களுக்கும் ஐயாக்களுக்கும் அந்த புத்த கோயிலுக்கு முன்னுக்கு இந்த கத்திராக்களுக்கும் ஏன் விளங்கல உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யறீங்க தமிழை பிரிச்சாள்றீங்களாப்பா தமிழுக்குள்ள பிரிக்கிறீங்க ஜாழ்ப்பாணத்துக்குள்ள பிரிக்கிறீங்க மட்டக்கணப்பு பிரிக்கிறீங்க சும்மா இருந்த முஸ்லீம்ஸை பிரிக்கிறாங்க ஏன் இப்படி பிரிச்சாள்றீங்க எப்படி அங்கே நாடு வந்து ஒரு சிங்கப்பூரா மாறுறது நீ இப்படியே உங்களோட கலிசடை அரசியல் செய்து கொண்டு நீங்கள் இப்படியே வாழ்ந்து சாக போறீங்களா மாறுங்கடா தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு இல்லாடி சனம் அடிப்பாங்கள்றா இனி ரோட்ல போனீங்கன்னா உங்களுக்கு அடிப்பான் அந்த சில பேருக்கு நான் இப்ப எவ்வளவு சொல்லிப்பட்டு நான் இல்ல இருக்கும்

சூர் தானே சாப்பிடறீங்களா இல்ல சூருக்கு பையல வேறு ஏதாவது போட்டு குழாச்சி சாப்பிட்றீங்களாடா ஏன் அப்படி இருக்கிறீங்க எனக்கு ப்ரொஃபஷனலாகவும் தெரியுண்டா கதைக்கு உன்ன விட நல்ல ப்ரொபஷனா தெரிஞ்ச முடியாத நான் அட்மினிஸ்ட்ரேஷனாக செய்த நான் இல்லன்னு நான் உன்ன மாதிரி ஒரு ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல எடுத்துட்டு போனேன் நீ அப்படி யோசிக்கிறேன்டா நான் அட்மினிஸ்ட்ரேஷன் துணிஞ்சு எடுக்கிறேன் எனக்கு அந்த ப்ரொபஷனல் அந்த இதோட எனக்கு கட்ஸ் சிம்பிருக்கா அதே காரணமா ஒரு விஷயத்த பிள்ளையண்டா பிள்ளைண்டு சொல்றது நான் சின்னல இருந்தே நான் செய்த பழக்கம் என்னோட படித்தவங்களுக்கும் தெரியும் ஏன்டா அப்படி உங்களோட பேர் நீங்க ஃபேமஸாக வேற போறீங்களா உறிஞ்சி விட்டுருண்ட ஆடுங்கடா

ాాా. <Sessos> . <Sessos> . ஏவா அது எங்களை பலனோ இது பசு இது பசனோ அமை தக்காரணும் அதாவது வந்து நான் சொல்றேன் சொன்னாள் வந்து அதாவது வந்து இந்த கதைச்சு போட்டு போய் இருக்கணும் ஆறு மாதத்துல அது வந்து நாங்க மறந்துடுவோம் வெளியால வந்து புனையில அதுதான் நடக்கிறது சிஸ்டத்தை சேஞ்ச் பண்றதுக்கு சேவை செய்து விடுங்கடா உறுத்தனைய விடுங்க எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க சும்மா இந்த பேர் எனக்கு அம்பு விட தெரியுமா இவர் போய் கண்டிப்பில் சாப்பிட காசு இல்லாமடா இங்க பேர் குஷி கண்ணாடி பாவச்சுட்டு இருக்கேன் நான் சரிதானே நீ சாப்பிட காசுல என்ன நினச்சு கொண்டிருக்கா என்ன இல்லாட்டி எனக்கு கையில உழைக்க நினச்சு கொண்டிருக்கியா ஏன் இப்படி சீரியல் உங்களுக்கு கிடைக்க மாட்டா நான் நேற்று நடத்தின ப்ரோக்ராம் வந்து ஒரு ஒரு கஷ்வல் புரோக்ராமா இருக்கட்டும் அது தமிழாக்களுக்கு ஆக்களுக்கு போய் சேரும் எனக்கு ப்ரொஃபஷனலாக நடிக்கவும் தெரியும் அப்போ எனக்கு ஜனாதிபதி மாதிரி நடிக்கவும் தெரியும் எனக்கு அந்த ஆசையில் ஒன்றும் இல்லை நான் செய்ய வந்து ஸ்டிஸ்டர் பண்ணுவேன் உனக்கு ஐம்பத்தையாயிரம் ரூபா பேசிக்ல தான் நீ இருக்க போகிறேன்னு சொன்னால் அறுநூற்றி எண்பது ரூபா ஓட்டோ வந்து கள்ளமாக அழுத போகிறேன்னு சொன்னால் நீ அந்த அதுக்கு சப்போர்ட் பண்ணு இல்லை இல்ல பேசிக் வந்து டெண்டர் லட்சமா மாத்தோன்னா உனக்கு ஓட்டியோ கள்ளமா எழுத வேண்டாம் எனக்கு சப்போர்ட் பண்ணு இல்லை டாக்டர்ஸ் டைமே நான்

<camina> . <camina> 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 எனக்கு என்னுடைய என்னுடைய கையில இருக்கிறது வந்து என்னுடைய புத்தரோடைய நூல் அதாவது புத்தரை நான் வந்து எல்லா மதத்தையும் மதிக்கிறேன் நான் நாளைக்கு ஒரு முஸ்லீம் வீட்டுக்குள்ள போனா இந்த நானாவோ சாச்சாவோட கூப்பிடுறது கூறிய மனநிலையோட நான் இருக்கிறேன் இதே நான் ஒரு கிறிஸ்டியன் வீட்டுக்குள்ள போனால் நான் அவர்கள் தார சாப்பாட்டையும் அவர்கள் பையனையும் ரொட்டியையும் மாட்டு சாப்பிட்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் இதே புத்தகம் எனக்கு நான் இதே நேரம் நான் ஆகம விதி விதிப்படி எங்க தமிழ்ல சொல்ல இந்து உள்ள சொல்வீனம் தீர்ச்சகர்னு சொல்லி ஜாழ்பாணம் இந்து கல்லூரியில போய் கேள் நான் தீர்ச்சக நான் ரெண்டாயிரத்தி நான் வந்து அவ கிட்டத்தட்ட ஏழாம் ஆண்டுல இருக்கேன் ஏன்னா எல்லா மதத்தையும் மொழிக்க தெரியும் எனக்கு எல்லா மொழியும் தெரியும் உங்களுக்கு அதுதான் பிரச்சனையா இருக்கா இல்லாடி நான் பேமஸ் ஆந்திர பாத்து அடி எதிரியான்னு சொன்ன அனிமல நருளேசன் எதுக்காண்டி வந்து இந்த விதை பாக்குறாய் யூடியூப் எதுக்காண்டி இந்த லைவை பாக்குறாய் உனக்கு வெக்கமே இல்லையா யூ ஆர் யூ ஆர் கோயிங் பி டாக்டர் நோமேன் Why, if you if you want to match me, how can you go in, uh, earn uh, five lakhs and ten lakhs? Let me change the system. If our basic salary is fifty thousand, let me change it to hundred and fifty thousand. You work with me, please. We are. I am not against doctors. I am not against uh, uh, Tamil people. I am not against Muslim. You are now. You are now trying to make me uh, uh, a racist. Uh, trying to make me uh, kind of, uh, you know, uh, uh, um, against some um, religions. You know what? I will tell you again. You all are trying to change a person. Uh, you know, kind of uh, who won't really change the world. I mean, Sri Lanka. Uh, you all want to change the uh, Sri Lanka, but you all do it in the Facebook. I am also doing the Facebook That's the difference between you and me. Let's join together make this vibe go on. Don't let it go down even uh, Somebody is uh, dead, you know um, uh, Even if I die another person will uh, should come and take the gun and shoot. That's how the அதாவது ஒரு சேவையர சொன்னார் நான் இந்த இடத்துல விழுந்தால் என்னுடைய துப்பாக்கி என்னோட தோழனு குடு அவன் சுடுகிற துப்பாக்கள் துப்பாக்கிகள் வந்து அவன் சுடுகிற துப்பாக்கியிலிருந்து தோட்டாக்கள் சீரி பாயும் மண்டு நான் இது வந்து இதை கதைக்கல ஏதாவது போராட்டத்தை கைக்கல நான் செத்தாட நாளைக்கு இன்னொரு டாக்டர் வந்து கதை எனக்கு பேசிக்கு ஐம்பத்தையூவா ஓட்டி எழுதணும் நான் ஏன் கள்ளமா ஓட்டி எழுதுவோனும் ஓட்டி அடிய போட்டு நாலு மணிக்கு ஓட்டு ஓடி போய் பிபி லின்னு நான் ஏன்டா ஓட்டி எழுதுவனும் இந்த பேசி சலரியை மூன்று ஆக்கு அடிப்படை சலரி வந்து மூன்று ஆக்கு அதை i'm talking about things like the, the doctors to be changed now Do, the, the things that we change for doctors now why you all are not understanding i'm trying to say that the, in the northern province there are a lot of uh, bribery a lot of the, a lot of things has gone let it uh, investigate it uh, change the doctors uh, who, are, who are working there change the doctor k Swaran. change the doctor kind of uh, uh, who is uh, dr Satyamuthi immediately check the bank accounts uh, check the all all the money that has he, he has received where are they uh, take his uh, relative's uh, you know kind of uh, wealth that's what I was asking now other people are very tired because uh, if I turn the gun towards others then they will be in trouble there are concerned in Jaffna who who uh, they bought into Jaffna you know they, though, uh, I don't know how can a person earn like that and uh, you know they do so my thing I am very jealous no not at all if I want to become a parliament MP tomorrow I can do it Okay, if I want to become a uh, you know kind of northern province, uh, some something, uh, all the people will be a uh, vote vote for me. But I am damn sure, people like you are trying to uh, uh, trying to burn this uh, kind of uh, you know put water on this burning. It won't happen until I alive. Thank you so much, Doctor Ramana Natuna. It's from Jaffna. I am from Jaffna, but I. Uh, Really love this country, and I want to make this country, uh, you know, kind of uh, uh, a beautiful place where everybody should come back and work. Uh, I just, today, I, I got a call. One famous vascular surgeon, uh, I think he's the best in northern and eastern province, has gone uh, from our country to UK and he's living there. Uh, I think his name is Vaisen or something. Uh, today, I was told, we'll bring them back. Let them come back and let them work here. So we are the country where we send uh, educated people to the other country. We'll change it in other way. Uh, uh, those, I don't want to tell the uh, you know kind of uh, uh, names and make you uh, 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 anti-change person. But don't do that. You are doing the ugly thing. Maybe you may you might think after you are you know kind of uh, uh, this uh, final completion of uh, uh, MD, you can go abroad and live there, and you don't have to come back. But let the others to come back. Let me change this. Thank you so much. If you are not happy to change it, just. Start